Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, how to apply for old pension scheme in Tamil, அதாவது முதியோர் ஓய்வூதிய திட்டத்திற்கு அப்ளை செய்வது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். அதாவது இது வந்து என்னன்னா, முதியோர் அதாவது அறுபது வயசுக்கு மேலே உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா கணவனால் கைவிடப்பட்டவங்க, விதவையாக இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அறுபது வயதுக்கு மேலே வந்து கணவன் இல்லாதவங்க, இல்லாதவங்க தவிப்பாங்க. அப்படி இல்லைன்னா மகன் மகள் இருந்தும் சாப்பாடுக்கு வழி இல்லாமல் இருப்பாங்கள்ல, அவங்களெலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இதில் வந்து தகுதியுடையவங்க. இதுக்கு இந்த உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தேவைப்படும், அதுக்கு வந்து யாரை போய் பார்க்கணும், நம்ம எப்படி அப்ளை பண்ணணும், எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து இந்த வீடியோ வந்து ஒரு நபருக்காக நீங்கள் வந்து ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு வந்து உதவும். அந்த மாதம் ஆறாயிரம் ரூபாய் சாரி மாதம் ஆயிரம் ரூபாய் இந்த திட்டம் வந்து ஒரு சில பேருக்காவது உதவும். அதனால் நல்லது செய்யணுங்கிற நோக்கத்தில் உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை ஒரு நபருக்காக ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். முதியோர் ஓய்வு திட்டம் என்றால் என்ன, இது யாருக்கு தேவைப்படும், எப்படி பெறுவது, முழு விவரம் வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து தகுதி என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்த்துருவோம். அதுக்கப்புறம் மற்ற விஷயத்தை நம்ம பார்க்கலாம். தகுதி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அறுபது வயசு ஆயிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது, உழைக்கும் திறன் அற்றவராக இருக்க வேண்டும். இதை ஸ்கீமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணும்போது நான் வந்து ஒரு வேலையில் இருக்கேன், இல்லை வேலையில் இருந்துக்கிட்டே நான் வந்து அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது வந்து கண்டிப்பாக முடியாது. ஏன்னா நீங்கள் வந்து மாட்டிப்பீங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிச்சை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் இதாக தான் சொல்லியிருப்பேன், சாரி மன்னிச்சுக்கோங்க, சொல்ல வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து உடல் உழைக்கும் திறன் அற்றவராக இருக்க வேண்டும். நீங்கள் வந்து நல்லா வந்து போல்டாக இருக்கக்கூடாது. ஆனால் அறுபது வயசுக்கு மேலே உள்ளவங்க எல்லாருக்குமே தெரியும், நார்மலாக தான் இருப்பீங்க, அப்படி இருக்கணுங்கிற சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு கீழே இருக்கணும் கொஞ்சம் அப்படின்னு இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதுக்கு வந்து தகுதி வந்து இது மட்டும்தான். எத்தனை அஞ்சு தகுதிகள் இருந்தாலே போதும், இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். மாதம் மாதம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த போஸ்ட் ஆஃபீஸ் மூலிமா அந்த போஸ்ட்மேன் தான் உங்களுக்கு வந்து திரு கொடுப்பாங்க.
ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பண்டிகை காலங்களில் பொங்கல், தீபாவளி இந்த மாதிரி ஒரு tamil பண்டிகை வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேட்டி, சேலை, அது மட்டும் இல்லாமல் மாதம் மாதம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் கொடுக்குறத விட எக்ஸ்ட்ராவே நாலு கிலோ அரிசி வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. இதை அப்ளை பண்ணுறவங்களுக்கு தேவையான சான்று அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா வயது சான்று, வயது சான்று, இருப்பிடச் சான்று, பரிந்துரை சான்று, இது மூணு இருந்தால் தான் நீங்கள் வந்து இதுக்கு வந்து அப்ளைவே பண்ண முடியும். இதுக்கு Application Form வந்து பார்த்திங்கன்னா தாலுகா ஆஃபீஸ்லேயே கிடைக்கும். நீங்கள் போயிட்டு அலைய வேணாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்காகவே இந்த வீடியோக்கு கீழே வந்து அந்த லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா பிடிஎஃப் ஃபைல் வரும். அந்த ஃபைலை நீங்கள் வந்து உங்களுடைய நெட் சென்டர் பக்கத்தில் இருக்க நெட் சென்டருக்கு போயிட்டு ஒரு பிரிண்ட் அவுட், ரெண்டு பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா ஃபில் பண்ணும்போது ஒன்று தப்பாக எழுதிட்டாலும் இன்னொரு ஃபார்மை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காகவே நீங்கள் எப்போ எந்த ஒரு விஷயம் ஃபார்ம் ஃபில் பண்ண மாதிரி இருந்தாலும் ரெண்டு வந்து எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ கீழே கொடுத்துருக்கேன் லிங்க்கு, அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் வரும். என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நான் வந்து நம்ம வெப்சைட்லேயே எழுதியிருப்பேன் ஒரு சில விஷயத்த. அதை எழுதிட்டு அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா டவுன்லோட் பிடிஎஃப் ஃபார்ம் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக அந்த ஃபார்ம் வந்து உங்கள் மொபைலில் டவுன்லோட் ஆயிரும். அதை கொடுத்து பக்கத்தில் உள்ள நெட் சென்டரில் அவங்கள மெயிலுக்கு அனுப்பிச்சிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு பிரிண்ட் அவுட் போட்டு கொடுத்துருவாங்க. ரெண்டு எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு எப்படி ஃபில் பண்ணணும்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் சொல்கிறேன். அதுக்கு தேவையான சான்றும் சொல்லிட்டேன். என்னென்னா இன்னொரு தடவை சொல்கிறேன். வயது சான்று, இருப்பிடச் சான்று, பரிந்துரை சான்று, இது மூணு தான் வந்து தேவைப்படும்னு சொல்கிறாங்க. முதியோர் ஓய்வு ஊதிய திட்டம் தொகை, இது வந்து முன்னாடி சொல்லிட்டே இருந்தாலும் சொல்கிறேன். கணவன் அல்லது மனைவி போன்ற மிக நெருங்கிய உறவு இல்லாமல் இருப்பவர்கள், மிக நெருங்கிய உறவு அல்லது பிள்ளைகள் இருந்தும் அவர்கள் வந்து ஆதரவு கிடைக்காமல் துன்பப்பட்டு அறுபது வயதுக்கு மேற்பட்ட அனைவரும் ஆதரவற்ற முதியோர் என்று குறிப்பிடப்படுகின்றனர். அறுபது வயதிற்கு மேற்பட்ட மக்கள் மற்றும் எவரின் ஆதரவின்றி வாழும் முதியோருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வீதம் வழங்கும் திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த திட்டத்தை. ஓகேங்களா, தெளிவாக சொல்லிட்டேன். யாரும் கொஞ்சம் கமெண்டில் வந்து கேட்காதீங்க அடிக்கடி. ஒரு முக்கியமான ஒரு இம்பார்ட்டண்டான கமெண்ட்லாம் கேளுங்க, நான் வந்து ரிப்ளை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கேன். சும்மா தேவையில்லாத கமெண்ட்லாம் கேட்காதீங்க. அது எல்லாமே வீடியோ வந்து நீங்கள் வந்து ஒன் ஆர் டூ டைம்ஸ் கூட பாருங்கள், தப்பு கிடையாது. வீடியோ தரவை பார்த்து முடிச்சுட்டு அதில் வந்து ஏதாவது ஒரு க டவுட் அப்படின்னு தான் மட்டும் வந்து கேளுங்க கமெண்ட்டில். இது வந்து எப்படி வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆதரவற்ற முதியோர் என கருதப்படும் ஆண் பெண் யாரும் தாலுகா அலுவலகங்களில் கிடைக்கும் விண்ணப்ப படிவம் பூர்த்தி செய்து அதற்கு தேவையான வயது, இருப்பிடச் சான்றிதழ் இணைத்து சம்பந்தப்பட்ட தாலுகா அலுவலகத்தில் விண்ணப்பம் அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து சொல்லிட்டேன், தாலுகா ஆஃபீஸ்லேயும் கிடைக்கும் ஃபார்மு. நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு தனியாகவே இந்த வீடியோ கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். வயது சான்று, வயது சான்று எங்கே வாங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசால் பதிவு செய்யப்பட்ட மருத்துவமனைகள் வயது சான்றிதழ்கள் வழங்கும் த தகுதியுடையவராக அறிவிக்கப்பட்டிருந்தால் அவர்களிடம் படிவத்தில் வயது சான்று பெற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருப்பிடச் சான்று, இருப்பிடச் சான்று எல்லாருக்குமே இருக்கும் நேட்டிவ் சர்டிஃபிகேட் நினைக்கிறேன். அப்படி இல்லாதவங்க நீங்கள் வந்து யார்கிட்ட போய் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் சொல்லிடுறேன். தமிழ்நாடு அரசு இருப்பிடச் சான்றிதழ் மற்றும் பரிந்துரை அளிக்க விண்ணப்பிப்பவர் வசிக்கும் பகுதியைச் சேர்ந்த நாடாளுமன்ற மாமன்ற உறுப்பினர், கிராம பஞ்சாயத்து தலைவர், நகரமன்ற தலைவர், இந்த மாதிரி மாவட்ட பஞ்சாயத்து தலைவர், உங்கள் பக்கத்தில் உள்ள வில்லேஜில் உள்ள தலைவர்கள்ட்ட போய் நீங்கள் போய் எனக்கு இருப்பிட சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி கொடுப்பாங்க. ஒரு சில அமௌண்ட்லாம் கேட்பாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், இருந்து நீங்கள் கொடுத்து வாங்கி தான் ஆகணும். ஆயிரரூபா மாதம் வேணும்னா இதெல்லாம் தேவைப்பட்டு தான் ஆகணும். இப்போ வந்து விண்ணப்பங்கள் ஆய்வு, யாருக்கெல்லாம் அந்த வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை வந்து இப்போ வந்து யாருக்கெல்லாம் போகும், போய் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ நீங்கள் வந்து எல்லாமே ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டீங்க. என்னென்ன வயது சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், பரிந்துரை சான்றிதழ், இது மூணையும் இணைச்சிட்டிங்க. இப்போ இதை போய் நம்ம எங்கே போய் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த விண்ணப்ப சான்றிதழ் தாசில்தார் அலுவலகங்களிலிருந்து கிராம நிர்வாக அலுவலருக்கு அலுவலகருக்கு அனுப்பப்பட்டு விண்ணப்பத்தில் தெரிவி தெரிவிக்கப்பட்டுள்ள தகவல்கள் உண்மையானதா என்று ஆய்வு செய்யப்படுகிறது. பின்பு அவரின் பரிந்துரை பெறப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ நீங்கள் வந்து அந்த ஃபார்மை வந்து தாலுகா ஆஃபீஸில் கொடுக்குறீங்க. அவங்க வந்து நேராக எங்கே அந்த ஆஃபீஸர் எங்கே என்ன பண்ணுவாங்கன்னா கிராம நிர்வாக அலுவலருக்கு வந்து அனுப்புவாங்க. அவர் என்ன பண்ணுவார், உங்களுடைய எல்லாமே உண்மை, நீங்கள் கொடுத்தது எல்லாமே உண்மை தானா அப்படின்னு சொல்லிட்டு வெரிஃபை பண்ணுவாங்க. நேர்லேயும் வர சொல்லுவாங்க, இல்லை உங்கள் வீட்டுக்கும் வருவாங்க. வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு தான் உங்களுக்கு வந்து அமௌண்ட், இப்போ அமௌண்ட்டு கொடுக்குறாங்க கவர்மெண்ட்டில், அது வந்து சும்மா கொடுக்க மாட்டாங்க நம்மளுக்கு, எல்லாமே உண்மையாக தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உதவித்தொகை பற்றி பார்க்கலாம். கிராம நிர்வாக அலுவலரிடமிருந்து பெறப்பட்ட ஆய்வு ஆய்விற்கு பின் உள்வட்ட வருவாய் அலுவலரால் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவாய் அலுவலரிடம் பரிந்துரை பரிந்துரையின் பேரில் தாலுகா அலுவலரிலிருந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் விண்ணப்பத்திற்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகையாக வழங்க உத்தரவுகளை பிறப்பிக்கப்பட்டன அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நான் சொன்ன மாதிரி தான் ஃபஸ்ட்டு உதவித்தொகை வந்து தபால் அலுவலகங்கள் பணிவிடை பணவிடை, அதாவது மணி ஆர்டர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மூலியமாக தான் அவங்க வந்து வழங்குவாங்க. எந்த ஒரு பேங்க் அக்கௌண்ட்லேயும் சரி, இல்லை நீங்கள் போய் ஏடிஎம்மில் போய் எடுக்கணும் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களை வீட்டுக்கு தேடியே வரும். அந்த நீங்கள் கொடுத்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து சைன் போட்டால், அந்த யாருக்கு பேரில் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அவங்க சைன் போட்டால் தான் இது வந்து கிடைக்கும். இப்போ வந்து அந்த பாட்டிக்கு, இப்போ ஒரு பாட்டிக்கு நீங்கள் தான் அப்ளை பண்ணுறீங்க, அந்த பாட்டியோட பேரன் பேத்தி இல்லை மயன் மக அவங்களாம் வந்து வாங்க முடியாது. அவங்க இருந்தால் மட்டும்தான் வாங்க முடியும். இது வந்து யார் வந்து இதை வந்து கொடுக்குறாங்கன்னா தமிழ்நாடு அரசு சமூக நலத்துறை அவங்க வந்து தான் கொடுக்குறாங்க. இப்போ வந்து நம்ம வந்து எப்படி வந்து ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதுதான் பார்த்திங்கன்னா அந்த ஃபார்மு. ஆதரவற்ற முதியோர், விதவைகள், கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள், உடல் ஊனமுற்ற உதவித்தொகைக்கான மனு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மாவட்டம் வட்டம் இருக்கும். நீங்கள் வந்து உங்களுடைய டிஸ்ட்ரிக் வந்து சூஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய வட்டத்தை சூஸ் பண்ணிவிட்டு விண்ணப்பதாரர் பெயர், அதாவது இப்போ நீங்கள் வந்து மயனாக இருக்கலாம், இல்லை பேரன் பேத்தியாக இருக்கலாம், உங்களுடைய பாட்டி இல்லை தாத்தா அவங்களுடைய பேர் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு படிக்காதவங்க நீங்கள் தான் வந்து கவனமாக வந்து ஃபில் பண்ணணும். அடுத்து வந்து அவங்களுடைய கணவர் பெயர், அவங்களுடைய அவங்க வந்து ஆணா பெண்ணா அதெல்லாம் இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். நான் வந்து எதுவுமே சொல்கிற மாதிரி இல்லை. எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு அவங்களுக்கு வந்து எங்கெங்கே மச்சம் இருக்குது, தழும்பு ஏதாவது இருக்கா, அது எல்லாமே இங்கே கேட்டிருக்காங்க. கேட்டுட்டு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட சைன் வந்து கீழே வந்து போட சொல்லிடுங்க கரெக்டாக. அப்படி சைன் போட தெரியாதவங்க வந்து அந்த கைரேகை வைப்பீங்க பார்த்தீங்களா, அதுவும் வச்சுக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அப்படி எல்லாமே சைன் போட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த பாட்டியவோ இல்லை தாத்தாவையோ நேரில் கூட்டிகிட்டு போய் அந்த ஃபார்ம் வந்து தாலுகா ஆஃபீஸில் கொடுத்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிடலாம். விண்ணப்ப விண்ணப்பத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடலாம். பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து ஒன் ஆர் டூ வீக்குக்குள்ளே வந்து உங்களுக்கு வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. கரெக்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து அடுத்த மாதத்துலேயே வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி திட்டத்துக்கான வீடியோ எல்லாமே அப்லோட் பண்ணிட்டு வரோம். நம்ம சேனல் உருவாக்கப்பட்ட நோக்கமே என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி scheme வந்து யாருக்குமே தெரியறது கிடையாது. அந்த scheme வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும், அந்த விதத்துக்காக தான் அந்த சேனலை உருவாக்கப்பட்ட நோக்கம். அதனால் நம்ம சேனல் வந்து தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஒரு நல்ல உள்ளங்களுக்காக நீங்கள் வந்து ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களும் இந்த மாதிரி பயன்பெறுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்ன வீடியோ வேணுங்கிறத நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா வந்து அந்த வீடியோ வந்து தெரிஞ்சுக்கிட்டு வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன வீடியோ வேணுங்கிறத வந்து இந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த ஸ்கீமுக்கான வீடியோவோ இல்லை ஏதாவது டெக்னாலஜி ரிலேட்டடான வீடியோ இருந்தாலும் சரி, உங்களுக்கு அது எதனாவது ஒரு டவுட் ஏதாவது ஒரு வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டிங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். இது வரைக்கும் கடைசியாக பார்த்த வரைக்கும் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, thank you friends, thanks for வாட்சிங்.